வசனம்தான் உங்களை ஆளாக்குறது.
වචනය තමයි ඔබව කෙනෙක් ලෙස අරවන්නේ.
தேவனுடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் மனுஷன் பிழைப்பான்.
දෙවියන් වහන්සේගේ මුඛයෙන් නිකුත් වෙන්නා වූ සෑම වචනයකින් මනුෂ්‍යයා ජීවත් වන්නේය.
வார்த்தை புடமிடப்பட்டது.
ඒ වචනය ඔබ දමනවා ඔබව.
வார்த்தை ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது.
වචනය ඔබට ආශිර්වාදය ගෙන දෙනවා.
வார்த்தை நோய்களை குணமாக்குகிறது.
වචනය ඔබගේ රෝග සුව කරනවා.
வார்த்தை சமாதானத்தை கொண்டு வருகிறது.
වචනය සමාදානය ගෙන දෙනවා.
யோசியா.
යෝසියා.
யோசியா என்ற ராஜா தேவனுக்கு பிரியமானவன், பிரியமான காரியங்களை செய்து வந்தான்.
යෝසියා නැමැති රජතුමා දෙවියන් වහන්සේට කැමැති දෙවියන් වහන්සේට කැමැති දේවල් කරගෙන ආවා.
சில காலங்கள் அரசாட்சி செய்தான்.
ටික කාලයක් රජකම් කළා.
சமாரியாவிலே எல்லா பலிபீடங்களையும் உடைத்து
සමාරියාවේදී සියලුම පූජාසනවල් කඩා දමා
அவர்கள் அந்நிய தேவர்களை வணங்குகிற அஸ்ரோத்து,
අන්‍ය දෙවිවරු නමස්කාර කරන්නා වූ අස්ත්‍රෝත්, මෝලොක්, පාහල්වරුන්
மோலோகு, பாகால்கள், இந்த மேடுகள் எல்லாவற்றையும் உடைத்து போட்டான்.
මේ සියලු වේදිකාවල් කඩා දැම්මා.
எல்லா அவர்களுடைய காரியங்கள், அருவருப்பான காரியங்கள், தேவர்களிலே அருவருப்பான காரியங்கள் எல்லாவற்றையும் தேசத்தை விட்டு நீக்கி தேசத்தை சுத்திகரித்தானாம்.
දෙවියන් වහන්සේට පිළිකුල් සහගත හැම දෙයක්ම දේශයෙන් තුරන් කරලා දේශය පවිත්‍ර කළා.
ஆகவே சமாரியாவிலே அங்கே விக்கிரகாராதனை இருந்தது.
සමාරියාවේදී රූප නමස්කාරය තිබුණා.
எல்லா கண்டுக்குட்டிகளையும் உடைத்து போட்டு,
සියලු වසු පැටියන්ව කඩා දමා,
எல்லா பொம்மைகளையும் உடைத்து போட்டு,
සියලුම රූපය කඩා දමා,
எல்லா சிறுவங்களையும் உடைத்து போட்டு தேவனுக்கு பலிபீடம் கட்டினானா.
සියලුම රූපවල් කඩා දමා දෙවියන් වහන්සේට පූජාසනවල් ගොඩ නැගුවා.
அவனுடைய அரசாட்சி மேன்மையாயிருந்தது.
ඔහුගේ රජකම උතුම් ලෙස තිබුණා.
அவனுடைய அரண்மனையிலே வாழ்ந்து கொண்டிருந்தானாம் சௌக்கியமாக.
ඔහුද රජමාලිගාවේදී සැපසේ ජීවත් වුණා.
அவனுக்கு 4 பிள்ளைகள்.
ඔහුට දරුවන් හතර දෙනෙක්.
4 பிள்ளைகள் இருந்தார்களாம்.
දරුවන් හතර දෙනෙක් හිටියා.
யோசியாவுடைய கடைசி பிள்ளையின் பெயர் சல்லூம்.
යොසියාගේ බාල දරුවාගේ නම සල්ලෝම්.
வேறு 2 ராஜாக்கள் புஸ்தகத்திலே அவனுடைய பெயர் மாற்றப்பட்டு யோவகாஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
දෙක රාජාවලියේදී ඔහුගේ නම වෙනස් වෙලා යොහෝආස් කියලා තිබෙනවා.
இந்த சல்லூம் என்ன செய்தானாமாம்?
මේ සල්ලුම් මොනවද කළේ?
தகப்பன் இவ்வளவு நல்ல காரியங்களை செய்தானாமாம்.
තමාගේ පියා කොතරම් යහපත් දෙයක් කළාද?
எரேமியா தீர்க்கதரிசி
යෙරෙමියා දිවසිවරයා
இந்த யோசியாவை பற்றி அழகாக பேசுகிறார்.
මේ යෝසියා ගැන ලස්සනට කතා කරනවා.
யோசியாவின் காலத்திலே எரேமியா தீர்க்கதரிசி இருந்திருக்கிறார்.
යෝසියාගේ කාලයේදී යෙරෙමියා අනාගත වක්තෘ ජීවත් වුණා හිටියා.
அந்த நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்து, நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்து கோத்து எழுதியிருக்கிறார்கள்.
එතන සිදුවෙන හැම දෙයක්ම අරගෙන ඒවා ලියා තිබෙනවා.
அவன் என்ன செய்தான் இந்த மகன்?
ඔව් ඒ පුතා මොනවද කළේ?
யோசியா செய்ததுக்கு மாறாக பிள்ளை செய்தது.
යෝසියා කරපු දේවල් වලට විරුද්ධව මේ දරුවා කළා.
கர்த்தருக்கு விரோதமான பொல்லாப்பை அந்த பிள்ளை செய்ததாமா.
ස්වාමින් වහන්සේට විරුද්ධව නපුරුව තිබෙන දේවල් ඒ දරුවා කළා.
ஆனா யோசியா என்ன செய்தான்?
නමුත් යෝසියා මොනවද කළේ?
இந்த பிள்ளையுடைய காரியங்கள் ஒவ்வொன்றையும் அவன் இல்லாத காலத்தில் இவன் அரசாட்சிக்கு வந்துட்டான் சல்லும்.
ඔව් නැති කාලයේදී ඔහුගේ පුතා රජකමකට පැමිණියා.
இவன் அரசாட்சி செய்யும் பொழுது சகரியா என்ற ராஜா வந்து இவனை கொன்று போட்டு
ඔහු රජකම් කරද්දී සෙකරියා නැමැති කෙනෙක් ඔහු මරා දමලා තමා රජ කෙනෙක් වුණා.
தான் ராஜாவானானாம். இப்படி அவன் வெட்டின குழியிலே அவனே விழுந்தான்.
මෙලෙස ඔහු කැපුවා වලේම ඔහුද වැටුණා.
இந்த சகரியாவை மெனேகாம் என்ற ஒரு மனுஷன் வந்து அவனை கொன்று தான் ராஜாவானான்.
මේ සකරියාව මරලා තව මිලේගන්න නැමැති මිනිස්සෙක් ඇවිල්ලා ඔහු රජකමට පත් වුණා.
தாங்கள் தாங்கள் விதைத்ததை தாங்கள் தாங்களே அறுத்து கொள்ளுகிறார்கள்.
තම තමන් වැපිරූ දේවල් තම තමන්ම කපා ගත්තා.
தாங்கள் தாங்கள் வெட்டின குழியிலே தாங்களே இடறி விழுகிறார்கள்.
තම තමන් කැපුවා වූ වලවල් වල තමන්ම වැටුණා.
இதுதான் சல்லூமுக்கு நடந்தது.
හැමදේම මේ සල්ලුම්ට සිදු වුණා.
சல்லூம் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்தானாம்.
සල්ලුම් ස්වාමින් වහන්සේට විරුද්ධව තිබෙන දේවල් කළා.
22ஆம் அதிகாரம் எரேமியா 13ஆம் வசனம்.
යෙරෙමියා 22 වෙනි පරිච්ඡේදයේ 13 වන පදය.
எரேமியா தீர்க்கதரிசி கர்த்தராலே அபிஷேகிக்கப்பட்ட மனுஷன்,
යෙරෙමියා දිවසවරයා ස්වාමින් වහන්සේගෙන් ආලේප ලත් කෙනෙක්.
தாயினுடைய வயிற்றில் இருக்கும் பொழுதே தெரிவு செய்யப்பட்ட மனுஷன்,
මව් කුසේදී ඉන්න විටදී තෝරාගත්තා වූ මිනිස්සෙක්.
தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே அபிஷேகம் பெற்ற மனுஷன்,
මව් කුසේදී ඉන්න විටදී අභිෂේක ලත් මිනිස්සෙක්.
அவனை கர்த்தர் தீர்க்கதரிசியாய் பிரகடனப்படுத்தினார்.
ස්වාමින් වහන්සේ ඔහුව අනාගත වක්තෘ හැටියට ස්ථිර කළා.
நேபுகாத்நேச்சருக்கு எப்படி தூதன் வந்து கனவை வெளிப்படுத்தினானோ
නේබුකද්නේසර් රජතුමාට දූතයෙක් ඇවිල්ලා කොහොමද මේ සීනය පෙන්නුවේ?
அதே போல இங்கே நடைபெறுகிறது.
ඒ වගේම මෙතනත් සිදු වෙනවා.
தேவனுடைய வார்த்தை எரேமியாக்குண்டாகி என்ன நடக்கிறது?
ස්වාමින් වහන්සේගේ වචනය යෙරෙමියාට උදා වෙලා සිදු වෙන්නේ මොනවද?
தான் சுகமா இருக்கலாம் என்று சல்லூம் நினைத்தானாம்.
තමා සුවසේ ඉන්න පුළුවන් කියලා සල්ලුම් සිතුවා.
தகப்பன் தனக்கு அரண்மனையில உலாவிக் கொண்டுதான் இருந்தானாம்.
පියා රජමාලිගාවේදී සැරිසැරුවා.
சௌக்கியமாய் வாழ்ந்தானாம், ஆரோக்கியமாய் வாழ்ந்தானாம்.
ඔව් සුවසේ ජීවත් වුණා. නිරෝගීකමින් ජීවත් වුණා.
வேதம் சொல்வது அவன் நீதியையும் நியாயத்தையும் செய்கிற மனுஷனாயிருந்தானாம் யோசியா.
බයිබලයේ සඳහන් කරනවා යෝසියා ධර්මිෂ්ඨකමත් යුක්තියත් ඉටු කරන්නා වූ රජ කෙනෙක්.
ஆனா நேபுகாத்நேச்சரோ அது செய்யவில்லை.
නමුත් නේබුකද්නේසර් දේ කළේ නෑ.
யோசியா அதை செய்தான்.
යෝසියා ඒ දේ කළා.
ஏழைகளை விசாரித்தான், எளியவர்களுடைய நியாயத்தை விசாரித்தான், சிறுமைப்பட்டவர்களோடு இருந்தான், ஜனங்களுக்கு சொல்ல வேண்டியதை செய்ய வேண்டியதை செய்து கொண்டே தேசங்களுக்குள்ளே இருந்தானாம்.
දිලිඳුන්ව සැලකුවා. දිලිඳුන්ගේ යුක්තිය ඉටු කළා. පීඩා විඳින්නන්ට සැලකුවා. ජනතාවට කියන්න ඕන දේවල් කරන්න ඕන දේවල් කරගෙන හිටියා.
வேதம் சொல்லுது அவன் அரண்மனையிலே சௌக்கியமாய் வாழ்ந்தான், சுகமாய் வாழ்ந்தானாம்.
වචනේ සඳහන් කරනවා රජ මාලිගාවේදී ඔහු සුවසේ නිරෝගීකමින් ජීවත් වුණා. ගන්න.
எரேமியா சொல்றான், ஏய் சல்லூம்,
යෙරෙමියා කියනවා සල්ලෝම්,
நீ நினைக்கிறியா உனக்கு வீட்டை கட்ட வேணும், உனக்கு அரண்மனையை கட்ட வேணும், குற்றமில்லாதவர்களுடைய இரத்தத்தை நீ சிந்த வேணும்,
ඔබ හිතනවද ඔබට ගෙයක් හදන්න ඕනේ? මහලිගාවක් හදන්න ඕනේ? නිදොස් අයගේ ලේ වගුරවන්න ඕනේ?
குற்றமில்லாமல் இருக்கிற மனுஷனுடைய இரத்தத்தை நீ சிந்தி இருக்கிறாய்.
නිදොස්ව නිර්දෝෂී වූ මනුෂ්‍යයන්ගේ ලේ ඔබ වගුරවල තිබෙනවා.
உன் அக்கிரமங்களும் பாவங்களும் அதிகமாயிருக்கிறது.
ඔබගේ අපරාධ අයුතුකම් අධිකව තිබෙනවා.
நீ இடுக்கண்கள் செய்கிற மனுஷனாய் இருக்கிறாய்.
ඔබ පීඩා කරන්නා වූ මනුෂ්‍යයෙක් ලෙස ඉන්නවා.
அதனால் கர்த்தர் உன்மேலே கோபமாய் இருக்கிறார்.
නමුත් දෙවියන් වහන්සේ නුඹ කෙරේ උදාසීන ඉන්නවා.
கர்த்தர் உன்மேல் பிரியமற்றிருக்கிறார். சல்லுமே,
සල්ලෝම් නුඹ කෙරේ ස්වාමින් වහන්සේ ප්‍රසන්නව නෑ.
உன் நினைக்கிறாய் மேலறையை கட்டி
ඔබ හිතනවා උඩුමාලක් හදලා,
உனக்கு வீட்டுக்கு அத்திவாரம் போட்டு
ඔබගේ ගෙදරට අත්තිවාරමක් හදලා, ගෙයක් හදලා,
வீடை கட்டி காற்று வருகிற திசையிலே உன் ஜன்னல்களை வைத்து மேலறைகளை கட்டி
සුළඟ පැමිණෙන්නා වූ දිසාවන් වලදී කාමරයක් හදලා කවුළු හදලා,
ஜாதிலிங்க வர்ணனை பூசிக்கொண்டு
ලස්සන ආලේප කරලා,
எல்லாம் பெயிண்ட் அழகான பெயிண்டுகள் அடித்து வர்ணம் தீட்டிக்கொண்டு
ලස්සන තීන්ත වලින් ආලේප කරලා ලස්සනට හදලා
அரண்மனையிலே சுகமாய் நீ இருக்கலாம் என்று நினைக்கிறாயா?
මාලිගාවේ සුවසේ ඉන්න පුළුවන් කියලා නුඹ හිතනවාද?
இல்லை, அப்படியல்ல. உன் தகப்பன் எப்படி இருந்தானாம்?
නෑ, නුඹේ පියා කොහොමද හිටියේ?
அவன் சுகமாய் வாழ்ந்ததுக்கு காரணம்
ඔව් සුවසේ ජීවත් වෙන්නට හේතුව
ஏழை எளியவர்களுடைய நியாயத்தை விசாரிக்கிறவனாயிருந்தான்.
දිලිඳුන්ගේ යුක්තිය ධර්මිෂ්ඨකම විමසුවා වූ කෙනෙක් ඔහු.
நீதியையும் நியாயத்தையும் செய்கிறவனாயிருந்தான்.
ධර්මිෂ්ඨකමත් යුක්තියත් ඉටු කරන්නා වූ මිනිස්සෙක්.
தேசத்தை அழகாக கர்த்தருக்குள்ளே கொண்டு நடத்தினான் யோசியா ராஜா.
යොසියා රජතුමා දේශීය ස්වාමින් වහන්සේ තුල ලස්සනට පාලනය කළා.
யூதா எருசலேம் பட்டணங்கள் எல்லாம் உபவாசங்களை கூறுவித்து ஆண்டவரை பற்றி பேசி பேசி பேசிக்கொண்டே இருந்தார்களாமா.
යුදයා ජෙරුසලේම මේ සියලුම රටවල් වල දෙවියන් වහන්සේ ගැන කතා කරලා නිරාහාර කරලා ඔවුන් යාඥා කරගෙන හිටියා.
அவனுக்கு பிறந்த பிள்ளையோ அதுக்கு எதிர்மாறாக நடைபெற்று கொண்டிருந்த காரியங்கள்.
නමුත් ඔහුට ඉපදුනා වූ දරුවා ඔහුට විරුද්ධව දේවල් කරගෙන හිටියා.
ஆகவே அநீதியாக நீ வீட்டை கட்டி
නුඹ අධර්මිෂ්ඨව ගෙයක් හදලා
அந்த கட்டுறவனுடைய கூலியை கூட நீ கொடுக்காமல்
ඒ ඇදුවා වූ අයගේ කුලිය පවා නුඹ දෙන්නේ නැතුව
அப்படியெல்லாம் நீ கேதுரு மரத்தில் செய்யப்பட்ட அரண்மனையில் நீ நீடித்து வாழ்ந்திருப்பாயோ என்று கேட்கிறான் எரேமியா.
කීරි ගස් වලින් ඇදුවා වූ මාලිගාවෙන් නුඹට ජීවත් වෙන්න පුළුවන්ද කියලා යෙරෙමියා අහනවා.
அதனாலே நீ சிறைப்பட்டு போவாய்.
ඒ නිසා නුඹ සිරගත වෙන්න යනවා.
கவனிங்கள், நீ சிறைப்பட்டு போவாய்.
නුඹ සිරගත වෙන්න යනවා.
போன தேசத்திலிருந்து நீ திரும்பி வர மாட்டாய். இங்கே
නුඹ යන්නා වූ දේශයෙන් නැවත මෙතනට එන්නේ නැහැ.
இன்னும் ஒரு ராஜா வந்து உன்னை சிறைப்பிடித்து கொண்டு போய் விடுவான்.
තවත් රජ කෙනෙක් ඇවිල්ලා නුඹව වාල් කරගෙන යන්න යනවා.
நீ போற தேசத்தில் நீ திரும்பி வராமல் அங்கே உன்னை அடக்கம் செய்வார்கள்.
නුඹ යන්නා වූ දේශයෙන් නැවත ඇරි එන්නේ නැතුව එතනදී නුඹව භූමිදානම් කරන්නට යනවා.
அவன் தனக்கண்டு தான் வீட்டை கட்டினான், தனக்கண்டு மேலறைகளை கட்டினான், நல்லா காற்று வார வசதியாக கட்டினான்.
ඔව් තමාට කියලා ගෙයක් ඇදුවා. තමාට උඩුමාලක් ඇදුවා. උලඟ එන්න පිණිස ලස්සනට ඇදුවා.
அநீதியான கூலியினால் சம்பளத்தை கொடுக்காமல் அநீதியாய் சம்பாதித்தான்.
අධර්මිෂ්ඨ කුලියෙන් කුලිය දෙන්නේ නැතුව අධර්මිෂ්ඨකමෙන් හම්බ කළා.
ஆனால் உன் தகப்பனோ, உன் தகப்பனோ, என் அருமை சந்ததியாரே, என் பெற்றோர்களே, என் சகோதரங்களே, என் தனிப்பட்டவர்களே, உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் பின்வரும் சந்ததியாருக்கு ஒரு நல்ல பங்கை தேடி வைத்து போவீர்களாக.
නමුත් නුඹේ පියා, නුඹේ පියා, මාගේ ප්‍රේමවන්ත පරම්පරාවයිනි, මාගේ දෙමව්පියනි, මාගේ සහෝදරයනි, මාගේ පුද්ගලික අයනි, ඔබටත් කියන්නම්, ඔබගේ පසුපසට පැමිණෙන්නා වූ පරම්පරාවට යහපත් කොටසක් ඔබ සොයලා දීලා යන්න.
அந்த பிள்ளைகள் தன்னுடைய சந்ததியாருக்கு நல்ல பங்கை தேடி வைக்கட்டும், கடவுளுடைய பங்கை.
ඒ දරුවෝ තමන්ගේ පරම්පරාවට යහපත් කොටසක්, දෙවියන් වහන්සේගේ කොටසක් ඔවුන් තබාගෙන යයි.
என்ன பங்கு?
මොනවද ඒ කොටස?
பரலோக ராஜ்யத்தின் பங்கு.
ස්වර්ග රාජ්‍යයේ කොටස.
பரலோக ராஜ்யத்துக்கு பங்கு உங்கள் பிள்ளைகளுக்கு தேடி வைத்து போங்கள்.
ස්වර්ග රාජ්‍යයට කොටසක්.
அதுதான் வேண்டிய பொக்கிஷம்.
නුඹගේ දරුවන්ට සොයලා දීලා යන්නේ ඒකයි සම්පත.
மற்ற பொக்கிஷங்கள் எல்லாம் அழிந்து போய்விடும், மண்ணோடு மண்ணாய் போய்விடும்.
අනිත් දේවල් විනාශ වෙලා යයි. පසට පසක් ලෙස යයි.
ஒன்றையும் கொண்டு போக மாட்டீர்கள்.
කිසි දෙයක් ඔබ අරගෙන යන්නේ නැහැ.
கொண்டு வந்ததும் இல்லை, கொண்டு போக போறதும் கிடையாது.
කිසි දෙයක් ගෙනාවෙත් නෑ, ගෙන යන්නෙත් නෑ.
பரலோக ராஜ்யத்தை தேடுங்கள், அதனுடைய பலனை நீங்கள் அங்கே பெற்றுக்கொள்வீர்கள்.
ස්වර්ග රාජ්‍යය සොයන්න. ඒ අදාළ ප්‍රතිඵලය එතනදී ඔබ ලබා ගන්නවා.
මක්නිසාද යෝෂියාගේ පුත්‍ර වූ යුදාහි රජ වූ තමාගේ පිය වූ යෝෂියා වෙනුවට රජකම් කළා වූ මේ ස්ථානයෙන් පිටත්ව ගියා වූ ශල්ලුම් ගැන ස්වාමින් වහන්සේ මෙසේ කියනසේක. ඔහු මෙහි තවත් හැරී නෑවිත් ඔහු අල්ලාගෙන යනු ලැබූ ස්ථානයේදීම මැරෙන්නේය. ඔහු තවත් මේ දේශය නොදක්නේය.
தன் தகப்பனாகிய யோசியாவின் பட்டத்துக்கு வந்து அரசாண்டு இவ்விடத்திலிருந்து புறப்பட்டு போன யூதாவின் ராஜாவாய் இருந்த யோசியாவின் குமாரனாகிய சல்லூமை குறித்து, அவன் இனி இங்கே திரும்ப வராமல் தான் கொண்டு போகப்பட்ட ஸ்தலத்திலே மரிப்பான். இந்த தேசத்தை அவன் இனி காண்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.